Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட மார்ச் இருபத்தி ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னையோட எபிசோட் முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. எஸ், சுபம் போட்டு முடிச்சிட்டாங்கப்பா. என்னப்பா கதையில் எல்லாரும் நல்லவங்களா மாறிட்டாங்க அப்படின்னா, எஸ், எல்லாருமே மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லிங்கத்தையும் ஜெயிலுக்கு அமிச்சிட்டாங்க, அப்படி தான் முடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி வந்து திடீர்னு வந்து ராஜேஸ்வரி கலையரசி மாறினாங்க அப்படின்னா, இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆனதே வந்து அவளை எடுத்து தாலியெல்லாம் எடுத்து எல்லார்ட்டையும் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்கல்ல. அந்த டைமில் வந்து அவங்க மாமா சிவா இருக்கிறாருல்ல, அதாவது கதிரோட அண்ணன் சிவா இருக்காருல்ல, அவரு வந்து மயக்கத்தில் இருந்தார். அவருக்கு ஏதோ கொடுத்த ஜூஸில் வந்து கலை கலையரசி வந்து மயக்க மருந்து கொடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு இருக்க, அந்த ஜூஸை குடிச்சிட்டு அவர் மயக்கம் போட்டு இருந்தார். அவரு மீண்டும் எந்திரிச்சு சேரனும் அணுவும் கொடுத்துருந்தாங்கல்ல ஒரு பென்ட்ரைவு, அந்த பென்ட்ரைவை எப்படியோ போட்டாருப்பா. அதில் வந்து மறிக்குழந்து பேசிகிட்டு இருக்காங்க, இதுதான் வந்து நாங்கள் டிசைன் கொடுத்தது, கதிருக்கு கதிரை வந்து அன்பு எவ்வளோ லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த டிசைன் மூலமாகவே தெரியும். ஆனால் வந்து அதை ஏதோ மாற்றிட்டாங்க, ஃப்ராடு பண்ணி சீட்டிங் பண்ணி மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. ஸோ அந்த டைமில் வந்து கரெக்டாக வந்து இதெல்லாம் வந்து நான் பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் சொல்லிட்டு இருக்கா. என் ஃப்ரெண்டு என்ன மே என் மேலே இருக்கிற ரெஸ்பெக்டில் என் மேலே இருக்கிற அன்பில் இப்படி பண்ணிட்டாங்க, எல்லாரும் உட்காருங்க உட்காருங்கங்க, நீங்கள் தாலி கட்ட தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உட்கார வைக்கிறா. ஆனால் அது கூடவே ஒரு ட்விஸ்ட்டும் கொடுக்குறா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என் கழுத்தில் இருக்க தாலியை கழட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஐஸ்வர்யா கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. என்னடி நீ தாண்டி வந்து தாலியை கழட்டி கொடுன்னு சொன்னதுக்கு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி கேட்க, அது வந்து நீங்கள் கழட்டி கொடுக்க சொன்னீங்க, உங்ககிட்டயே வச்சுக்க சொன்னீங்க, நீங்கள் வச்சுக்கிற மாதிரி சொன்னீங்க, ஆனால் இது வந்து எனக்கானது, கழட்டி கையில் கொடுத்துருங்க. அவர் அவர் வந்து என் அனுமதி இல்லாமல் வந்து தாலி கட்டினாரு, என் அனுமதியோட தாலியை கழட்டி என் கையில் கொடுத்துட சொல்லுங்க, நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவர் வந்து ஆனால் வந்து கதிர் நிறுத்துங்க அண்ணி, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, அவள் தான் என் பொண்டாட்டி, அவளை எனக்கு பிடிச்சிருக்கு, அவள் கழுத்துல இருந்து தாலியெல்லாம் கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கே, என்னடி பிரச்சனை பண்ணிருக்கியா அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து அவள் பிடிச்சி அப்படியே உழுக்கிற மாதிரி போகிறாங்க. அந்த டைமில் ஏய் ராஜேஸ்வரி நிறுத்துறி அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரம் வந்து கன் எடுத்து சுட போகிறான். நிறுத்து, ஏய் ஏய் நீ எங்கடா அங்கே வந்து அப்படிங்கிற மாதிரி கேட்குறவங்களையும் வந்து அவனை சு அவன் வந்து சுட்டுறான். சுடுறப்ப வந்து குறுக்களை வந்து பாஞ்சிட்றான் அன்புன்ட்டு இருக்க, ஐயோ அப்படின்ட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஏகாம்பரத்தை துரத்திட்டு போலீஸ் போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இவளை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் அதாவது அட்மிட் பண்ணி அவளை காப்பாற்றிடுறாங்கப்பா. எப்படியே காப்பாற்றிடுவாங்க, அப்படிதான் சீரியல் இருக்க போகுது அப்படின்னு தெரியும். ஆனால் குண்டடிப்பட்டு காப்பாற்றுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து அதுவும் வந்து குண்டடிப்பட்டு காப்பாற்றினவ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவ எந்திரிச்சிட்றா. அவன் சொல்கிறல அந்த மாதிரி தான் குண்டு பட்டிருக்குது, எந்திரிச்சிட்றா, ஓகே தான். அவள் வந்து இந்த மாதிரி பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே சுற்றி நின்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராஜேஸ்வரி வந்து இந்த இடத்துல நல்லவங்களா மாறாங்கப்பா. ராஜேஸ்வரி கலையரசி எல்லாம் வந்து ஓப்பனாக சொல்லிடுறாங்க, அந்த ஃபோட்டோவை மாற்றினதுனால தான் நீ விருப்பப்பட்ட தெரிஞ்ச வந்து எப்படியாவது வந்து என் பையன்கிட்ட இருந்து பிரிச்சிடணும், உன் அந்தஸ்து வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால தான் வந்து உன்னை பிரிக்கணும் அப்படின்னு நினச்சுமே தவிர நீ நல்லவன்னு எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
தாத்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, கையெடுத்து கும்பிட்றாரு. உங்கள் பொண்ணை நாங்கள் வாழ வைக்கிறோம், மகாராணி எங்கள் வீட்டு மகாராணி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு இருக்க அந்த இடத்துல வந்து முடிச்சு அப்படியே வீட்டுக்கு கொண்டு வராங்க. வீட்டுக்கு வந்தால் போலீஸ் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அக்யூஸ்டை பிடிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அக்யூஸ்டா அந்த ஏகாம்பரம் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்கறக்கு இந்த வீட்டில் லிங்கம் இருக்கிறாருல அவர் தான் வந்து இது எல்லா பிளானையும் பண்ணது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தான் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து தோக்கணும் அப்படிங்கிறக்காக பல வருஷம் வந்து உத்தமனோட சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காரு. வெளியே தான் இவங்க ரெண்டு பேரும் எதிரி, உள்ளே வந்து உத்தமன் தான் வந்து லிங்கத்தோட பினாமி அப்படிங்கிற எல்லா உண்மையும் சொல்லி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க. அவனும் ஒத்துக்கிறான், ஆமாண்டா நீ வந்து எனக்கு எப்போவுமே வந்து ரெண்டாவது சான்ஸ் தான் கொடுத்துருக்க, எனக்கு வந்து ப கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பதவியில் கொடுத்ததே இல்லை அப்படிமா சொல்ல, அதுக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணுவியாடா, உன் தங்கச்சியை கொல்ல வருவியா அப்படின்னு தாத்தா அரைஞ்சிடுறாரு. அந்த இடத்துல வந்து லிங்கத்தை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்பு கதிரும் வந்து அவங்களோட ரூமில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் செட்டப்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே நல்லவங்க மாறிட்டாங்க. லிங்கமும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாரு, அவ்வளோதான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்க எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, சுபம் தான். எஸ், சுபம் போட்டு முடிச்சிட்டாங்க. இதோட இந்த Pani Vizhum Malar Vanam serial முடிஞ்சுது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருந்தது, பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.